அஷ்டம சனி அன்றது ஆரம்பிக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. ஆனால் இந்த டைம் பீரியடு ஒரு டீஃபேமேஷன்ன்றது ஃபேஸ் பண்ணுறதுக்கான டைம் பீரியடு. ஸோ இது வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறது இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவீங்க அன்றதுக்காக சொல்கிறது மட்டும்தான் இது. இந்த டைம் பீரியடில் ஏதாச்சும் இப்போ வரைக்கும் சொல்லாதது, வீட்டில் சொல்லாமல் ஏதாச்சும் செஞ்சது இருந்தால் தயவு செஞ்சு நீங்களே சொல்லிடுங்க. மற்றவங்க சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. முக்கியமான பொருட்கள் திருட்டுப்படுறதுக்கான வாய்ப்புண்டு. சிம்ம ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. இந்த வாட்டி நாம இந்த சனி பெயர்ச்சி பற்றி பேச போகிறோம். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியை விட்டுட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறாரு. இந்த சனி பெயர்ச்சின்றது முக்கியமான பெயர்ச்சியாக பேசப்படுது. எதுக்குன்னா சனி பகவான் வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை. அவர் வந்து என்னன்னா என்ன ரிசல்ட் கொடுத்தாலும் தாமதமாக ரிசல்ட் கொடுக்க போறாரு. எதுக்குன்னா அவர் வந்து அவரோட பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.5 நாள் இருப்பாங்க. அப்படியே சூரியனு பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில ஒரு மாதம் இருப்பாங்க. புதன் 20 நாள் இருப்பாங்க, சுக்கிரன் 20 நாள் இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் வந்து ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாரு. அதனாலதான் சனி பகவானோட எஃபெக்ட் வந்து மக்கள் மேலே ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சின்றது முக்கியமான பெயர்ச்சியா பேசப்படுது குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. இப்போ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி 2025 மேற்கொண்டு ஜூன் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட 2 வருஷத்து 2 மாசம் இருப்பாரு சனி பகவான். கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு போயிட்டு மீனத்துல 2 வருஷம் அங்க இருப்பாரு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2023 ஜனவரி 17 மேற்கொண்டு 2025 மார்ச் 29 வரைக்கும் உங்களோட 7ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறமா 7ஆம் இடத்தை விட்டுட்டு வந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போறாரு சனீஸ்வர பகவான். அஷ்டம சனி அன்றது ஆரம்பிக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. அஷ்டம சனி அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அஷ்டம சனி வந்து நல்லதே கிடையாது. ஒரு 2.5 வருஷத்துக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல டைம் பீரியடு கிடையாது. யாராச்சும் வந்து அஷ்டம சனி பாதிப்பு பண்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்க பர்சனல் ஜாதகமான ஒன்று இருக்குது இல்லையா, அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம்னு சொன்னாலுமே சரி, நீங்க தயவு செஞ்சு அவங்களே நம்பிடாதீங்க. எதுக்குன்னா உள்ளது உள்ளபடி சொல்லணும். மற்ற கிரகங்கள் வந்து தொல்லை கொடுக்கணும்னு நினைச்சா, சனீஸ்வர பகவான் நல்லது செய்யணும்னு நினைச்சா சனீஸ்வர பகவான் அந்த நல்லது செய்வார். ஒரு கிரகம் கொடுக்கறது வந்து இன்னொரு கிரகங்கள்னால தடுக்க முடியும். அப்படியே சனீஸ்வர பகவான் கெடுதல் செய்யணும்னு நினைச்சா இன்னொரு கிரகங்கனால அது வந்து தடுக்கவே முடியாது. நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்கு தான் அவரை சனியே ஆயிருக்காரு. அதுக்கு தான் இப்போ சனீஸ்வர பகவான் வந்து 8ஆம் வீட்டுக்கு போக போறாரு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுத்தமாவே நல்ல டைம் பீரியட் இல்லை. ஒரு 2.5 வருஷத்துக்கு என்ன பண்ணி விடுவாரு? 8ல இருந்தாக்கா 8ல சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அவமானங்கள் அன்றது நடக்கும். டீஃபேமேஷன். வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க மூலமா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புண்டு. யாராவது ஒருத்தங்க வந்து உங்களை வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு வந்து, ஃபார் சப்போஸ் இப்போ 8ஆம் வீட்டுல போயிட்டு இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு இடத்துல வந்து நல்லபடியா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, டீஃபேம் பண்ணி விடுவாரு. டீஃபேமேஷன் அவமானங்கள். நல்லபடியா நீங்க உங்க பாட்டுக்கு நீங்க வேலை பார்த்துட்டு போயிட்டு இருப்பீங்க. அது ஒரு அக்கௌண்ட்ஸ் கம்பெனியோ ஏதாச்சும் ஒரு ஃபினான்ஸு மணி மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் நீங்க இருந்திருப்பீங்க. காசு காணாம போயிடும். அந்த பழி உங்க மேல விழுந்துரும். உங்களை பார்த்தா ஆகாதவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல உங்க மேல தப்பு தப்பா மேல் அதிகாரி இடங்களோட சொல்லிட்டு உங்க பத்தி டீஃபேம் பண்ணி விட்டுடுவாங்க. வேலை போயிடும். சில பேருக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வேர்ஸ்ட் டைம் பீரியடுங்க. எதுக்குன்னா வியாபாரத்துல பயங்கரமா நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே அந்த நஷ்டம் வந்துருச்சுன்னா உங்க ஃபேமிலிக்குள்ளேயே இருந்தா அது பிரச்சனை இல்லை. பொதுவாகவே இன்னொரு பிரச்சனை இல்லைன்னா என்னன்னா, சொந்தக்காரங்களுக்கோ மற்றவங்களுக்கோ இப்போ ஒருத்தங்க நல்லமா இருந்தா பொதுவாகவே நம்ம நாட்டில் யாருக்குமே பிடிக்காது. அவங்க வந்து அவங்களுக்கு என்னன்னா தெரிஞ்சு போயிடும் இந்த டைம் பீரியட்ல. இதோ அவங்களோட கம்பெனி வந்து உடஞ்சிச்சு, முழுக்காவே அவங்க கம்பெனி வந்து லாஸ்ல போயிட்டு இருக்குதா, இப்போ அந்த பையன் பிஸ்னஸ் எல்லாமே போச்சு, இப்படி எல்லாமே வந்து சொல்லிட்டு நெகட்டிவா பரவ விட்டுட்டு இருப்பாங்க. ஒரிஜினலாக நடந்த நஷ்டத்தை விட வந்து இந்த நஷ்டம் இன்னும் அதிகமாக பாதிக்கும் உங்களை வந்து. ஸோ என்னன்னா இந்த டைம் பீரியடு ஒரு டீஃபேமேஷன்ன்றது ஃபேஸ் பண்ணுறதுக்கான டைம் பீரியடு. இப்போ ஃபார் சப்போஸ் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. இப்போது இந்த பைஜூஸ் ரவீந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடகராசிக்காரர்.
கடகராசிக்கு வந்து 2023லிருந்து 2025 வரைக்கும் அஷ்டம சனி போயிட்டு இருந்துருச்சு. அவரோட கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் உடஞ்சிருக்குது. பைஜூஸ் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. அவர் வந்து அது க்ளோஸ் ஆகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அது வந்து லாஸ் ஆயிடுச்சுன்றதை விட எல்லா நேஷ்னல் மீடியாலையும் வந்து அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து திரும்பி திரும்பி உங்களோட இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நீங்கள் திரும்பி வந்து உங்கள் ஊருக்கு போக வேண்டியது அன்ற அளவுக்கு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்றது இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவீங்க அன்றதுக்காக சொல்றது மட்டும்தான் இது. அதனால என்னன்னா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் என்னன்னா நீங்க அந்த டீஃபமேஷன், அவமானங்கள்ன்றது ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புண்டு. அது உங்களோட தொழில் வகையா மட்டுமே ஆகணும் நீ ஒண்ணுமே இல்லை, உங்க வீட்டில் கூட ஆகலாம். சில பேர் இப்போ நீங்க வீட்டுக்கு தெரியாம ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களோட சொந்தக்கார பையன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்தா அவனுக்கு துணையா போய் நீங்க ஃபாதர் ஃபிகரா போய் காலேஜ்ல பேசிட்டு வந்திருப்பீங்க. அது இந்த டைம் பீரியட்ல மற்றவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டு அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி வேலை கூட நீ செஞ்சுட்டு இருக்கியான்னு. நீங்க பண்றது நல்ல விஷயம்தான், சின்ன விஷயம்தான், பட் வீட்டில் யாருக்குமே சொல்லாம விட்டீங்க அன்றது ஒரு விஷயத்துக்காக எல்லாமே வீட்டுக்கு தெரியாம பண்ணிட்டு இருக்கா, ஒரு திருடன் தான் வீட்டில் தான் திருடன் இருக்கா, இந்த அளவுக்கு வந்து சில பேர் உங்களை பார்த்தா ஆகாத சொந்தக்காரங்க அந்த மாதிரி ஒரு டீஃபேம் பண்ணிட்டு விட்டுடுவாங்க. அதனால இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் இப்போ வரைக்கும் சொல்லாதது வீட்டில் சொல்லாம ஏதாச்சும் செஞ்சது இருந்தால் தயவு செஞ்சு நீங்களே சொல்லிடுங்க. மற்றவங்க சொல்றதை விட நீங்க சொல்றது ரொம்ப பெஸ்ட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, யாராச்சும் வந்து கள்ள தொடர்புகள் இருந்தால் வந்து தயவு செஞ்சு அது இதோட நிறுத்துக்கோங்க. எதுக்குன்னா இது இந்த டைம் பீரியட்ல வெளியே வந்துட்டு வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. கட்டாயமா ஒரு பொண்ணு மூலமாக தான் உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதுவும் 10ஆம் வீட்டதிபதி சுக்கிரன் வேற 8ல இருக்காங்க. ஸோ பொண்ணு மூலமா எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு, டீஃபேம் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால இதோட நிறுத்திக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை ஒருவேளை வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தப்பு பண்ண விஷயம் வந்து நீங்களே வீட்டில் சொல்லிட்டு இதோட நிறுத்துக்கிறேன், இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சொன்னால் பெஸ்ட்டு. இல்லை அப்படி சொன்னால் அப்போது நீங்களே உடைச்ச மாதிரி குடும்பம் நீ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நடுவில் யார் மூலமாக ஆகுது சார்ட் அவுட் பண்ணி வச்சா பெஸ்ட்டு. எதுக்குன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு சுத்தமாகவே நல்லா இல்லை. ஏதாச்சும் நீங்கள் தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயம் இது இவ்வளோ பெரிய விஷயம் ஆகும்னு நினைக்கவே இல்லை அன்றது கூட பெரிய விஷயம் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டு டைம் பீரியட் இது. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம சனி பெயர்ச்சி பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதம் மே 14க்கு அப்புறமா குரு 11க்கு வருவார். குரு 11க்கு வந்தாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைச்சிரும் உங்களுக்கு. வேலையில அவமானங்கள் இருந்தாலுமே சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு கெயின்ஸு ப்ராஃபிட்ஸ்ன்றது கிடைப்பதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே உங்களுக்கு எதிராக வந்து சில பேர் உங்கள் தொழிலில் வந்து உங்கள் மேலே உங்கள் மேலதிகாரிகளுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புண்டு. உனக்கு என்ன வேலை தெரியும், எதுவுமே தெரியாமல் வந்து இங்கே உட்காந்துருக்கே, தண்டகையாக உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்கோம் அன்ற மாதிரி கூட பேசுவாங்க. இருந்தாலும் நீங்கள் எதுவுமே வந்து கண்டுக்காமல் போகிறது பெஸ்ட்டு. எதுக்குன்னா கடைசியாக வந்து நமக்கு புக்தி இருக்கணும். அந்த ஒரு வேலை விட்டுட்டா இன்னொரு வேலையிலையும் அப்படியே டைம் நல்லா இல்லைன்னா அங்கே கூட அப்படி தான் இருக்கும். அதனால இந்த டைம் பீரியட் கொஞ்சம் கெயின்ஸும் ப்ராஃபிட்ஸும் குருனால் அமைஞ்சாலும் சனி பெயர்ச்சினாலும் உங்களுக்கு பேட் ரெப்யூட்டேஷன் தான் வரப்போகுது. சொசைட்டியில் ரெப்யூட்டேஷன் வந்து பேட் ஆகிறதுக்கான டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ மூணாம் பார்வையால் அவர் உங்களோட தொழிலே பார்த்துட்டு இருக்காரு சனி பகவான். தொழிலில் பிரச்சனை கொடுப்பாரு, கட்டாயமாக கொடுப்பாரு. பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு கோடி கணக்கில் கம்பெனி வந்து நடத்திட்டு இருப்பீங்க. ஆனால் 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய்க்காக இந்த டைம் பீரியட்ல தேடுற மாதிரி இருக்கும். அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும்னா, என்னடா நம்மளோட டைமே சரியில்லையா, இல்லை நம்ம கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரோட டைமும் சரியில்லையான்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் பிஸ்னஸ்ல பயங்கரமாக லாசஸ் இருக்கும் உங்களுக்கு. அது பயங்கரமாக டென்ஷன்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து என்னன்னா கொலீக்ஸ் மூலமாக தொல்லை, இல்லாட்டி வந்து மேல் அதிகாரிகள் மூலமாக தொல்லைன்றது இருக்கும். நீங்கள் ஃபார் சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி எடுத்து பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க வந்து என்னன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒர்க்கு கொடுப்பாங்க. நீங்கள் 20 நாள் வேலை பார்த்தாக்கா அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தன் வந்து இவனை விட நமக்கு தெரிஞ்சவங்க இன்னும் பெஸ்ட்டாக வேலை பார்ப்பா, அதனால இவனை வந்து இந்த இடத்துல இருந்து தூக்கிடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த 20 நாளுக்கு வர வேண்டிய காசு கூட எப்படின்னா, நீ ஒழுங்காக வேலை செய்யவே இல்லை, இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கோ 6 நாளுக்கோ 5 நாளுக்கோ 6 நாளுக்கோ ஆனால் காசு கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் இந்த டைம் பீரியடு. கொஞ்சம் எப்படின்னா ஏமாத்துறவங்க பயங்கரமாக இருப்பாங்க. ஏமாத்துறவங்கன்னா இப்போ நீங்கள் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டே ஏமாத்துறவங்கன்னு இல்லை, உங்ககிட்ட வேலையெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு வர வேண்டிய சம்பளம் கரெக்டாக கொடுக்காம நீ எதுவுமே செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் பயங்கரமாக இருப்பாங்க இந்த டைம் பீரியடெலாம். அதனால கவனமாக இருந்துக்கணும். யாரையும் நம்பி எதுவுமே பேச வேண்டாம். அவங்க வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஃபார் சப்போஸ் யாராவது 2 பேர் பேசிட்டு இருப்பாங்க ஒரு இடத்துல உட்காந்து, மூணாவதாக இருக்கிற ஒருத்தனை பற்றி நீங்கள் போய் ஆமாம் ஆமாம் அவன் அப்படிதான் சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அவங்க 2 பேர் தப்பிச்சுட்டு நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லிட்டு உங்களை அந்த மூணாவது ஆளுக்கிட்ட மாட்டி விட்டுடுவாங்க.
அதனால கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக இந்த டைம் பீரியடில் வந்து முக்கியமான பொருட்கள் திருட்டுப்படுறதுக்கான வாய்ப்புண்டு. காஸ்ட்லியாக நீங்கள் ஏதாச்சும் வாங்கி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பத்திரமா உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு வச்சுட்டு அது ஒரு டிஸ்பிளே மாதிரி காட்டாதேங்க. எதுக்கான்னா அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் அந்த பொருள் வந்து திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டு. தொழிலாளிகள் கூட கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கிறவங்க, கொஞ்சம் பணக்காரங்க இருக்கீங்கன்னா தொழிலாளிகள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான பொருள்ன்றது திருடுறதுக்கான வாய்ப்புண்டு. பணம் திருட்டுன்றது நடக்கிறதுக்கு, திருட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த டைம் பீரியடில் ஏஜென்ட்ஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஏஜென்ட்டையும் நம்பி ஏமாறிடாதேங்க. வெளிநாட்டு போகிறதுக்கு இது நல்ல டைம் பீரியடு கிடையாது. ஏஜென்ட்ஸ் ஏமாற்றி விட்டுடுவாங்க. கடைசியாக இன்ஜினியரிங் வேலைன்னு சொல்லிட்டு கடைசியாக அங்கே போய் பார்த்தா வந்து என்னமோ ஒரு கூலி வேலை இருக்கும், இல்லை பணம் வாங்கிட்டு ஏமாற்றி விட்டுடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்கோங்க. இப்போது 8ஆம் வீட்டிலிருந்து தன்னோட 7ஆம் பார்வையால் உங்களோட 2ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். ஸோ 2ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா பணத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ ஃபினான்ஷியலி ஸ்ட்ரகிள் கொடுத்துட்ருக்காங்க. ஃபேமிலி வைஸ் ஸ்ட்ரகிள் பயங்கரமாக கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா டைரக்டாக பணம் வீடு மேலே பார்வை விழுது இல்லையா, அதுக்கு தான் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், ஃபேமிலி ஸ்ட்ரகிள் பயங்கரமாக இருக்கும் இந்த டைம் பீரியடில். சில பேருக்கு என்னன்னா எதிர்பார்க்காத வகையில் ஃபினான்ஷியல் கெயின் கூட வரலாம் ஒரு சில வாட்டி. எதுக்குன்னா 8ஆம் வீடு சடன் திங்ஸ். இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, இனிமேல் நம்மளோட வாழ்க்கை இப்படி தான், நல்லது எதுவுமே நடக்காத நீங்கள் நடந்துட்டு இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் கொஞ்சம் லைட்டு லிட்டில் மணி கெயின்ன்றது கூட வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ 8ஆம் வீட்டிலிருந்து உங்களோட 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க மூலமாக தொல்லை ஒன்று. இப்போ நீங்கள் அவமானப்படுறதுக்கு வாய்ப்புண்டுன்னு நான் சொன்னேன். ஃபார் சப்போஸ் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறது இருக்காது, வீட்டில் தான் இருந்துட்டு இருப்பீங்க. ஓகே, ஃபீமேல்ஸ் என்னன்னா அந்த அளவுக்கு இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. மேல்ஸ் மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அது எல்லாமே வச்சுக்க மாட்டாங்க. நல்ல குடும்ப பொண்ணாக தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் இந்த டைம் பீரியடில் எப்படி நடக்கலாம்னா குழந்தைங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வரலாம். சில வாட்டி என்னன்னா குழந்தைங்க செஞ்ச ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு காரணத்துக்குனால நீங்கள் சொசைட்டியில் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால வந்து குழந்தைங்க விஷயத்தில் இந்த டைம் பீரியடில் ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு சிம்மராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான நல்ல பலன்களும் கொடுக்காது. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி பாதிப்புன்றது ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த 2 வருஷம் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செருப்பு கழட்டிட்டு டெய்லி ஒரு 15 to 20 minutes வந்து வாக்கிங் பண்ணணும். எதுக்குன்னா சனீஸ்வர பகவான் காலில் இருப்பாங்க. ஸோ அதனால என்னன்னா காலை ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக சனீஸ்வர பகவான் ஆக்டிவேட் ஆகிடுவாங்க. ஸோ செருப்பு கழட்டிட்டு வாக்கிங் பண்ணணும். ஸோ அப்படியே என்னன்னா சனீஸ்வர பகவானுக்காக வந்து நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிட வேண்டி இருக்கும். ஹனுமான் சாலீசா அது படிச்சுக்கிட்டு இருக்கணும். நெத்தியில் வந்து சிந்தூரம் வச்சுக்கணும் கட்டாயமாக. ஸோ இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக நடக்க வேண்டியது சிறுசாக நடந்துட்டு அது அப்படியே போகும். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் கெட்ட பலன்களை கொடுக்காம நல்ல பலன்களை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.